ஹாய் கைஸ், நாங்கள் தூங்கி இந்த நாலு மணிக்கெலாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். டியூஷன் கிளம்பணும். டீ அப்படியே கொதிச்சிட்டே இருக்குது, கொதிச்சிக்கிட்டே இருக்குது, கிளம்பணும். அப்புறம் அம்மா வந்து காலைல மார்னிங் ரொட்டீன் வீடியோ போட்டாங்க போல். நைட்டு வந்து தான் சாப்பாடு சாப்பிடணும். பூரி மதியம் பூரி சாப்பிட்டேன். இப்போ டியூஷன் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு வேறு. டீ கொதிச்சிட்டே இருக்குது. இதோ கிருஷ்ணா வேறு தூங்குறான். தூங்குறதுக்குள்ளே ஓடிடணுன்னா விடவே மாட்டாங்க. ம் அப்பா, ஐயோ, நான் டார்ச்சர்லாம் என்னால் தாங்கவே முடியாது. சரி, நான் டியூஷன் போயிட்டு வந்து மீட் பண்ணுறேன். பாய். வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ தான் இப்போ தான் வந்தேன், ஒரு எயிட் தேர்ட்டி போல். ரொம்ப டயர்டாக இருக்காங்க. கிருஷ்ணா வேறு விளாட கூப்பிட்றான், என்ன பண்ண போகிறேன்னே தெரில. கால்லாம் வலிக்குது. இன்றைக்கி வந்து மேத்தும் இங்கிலீஷும் படித்தேன். அது வேறு எழுதி பார்த்தேன். நிறைய ஹோம்ஒர்க் வேறு கொடுத்தாங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சயின்ஸ் டெஸ்ட்டு வேறு, அதெல்லாம் டியூஷனில் படிச்சுட்டு நான் ஃபைவ் தேர்ட்டிக்கு போல் கிளம்பணும். இங்கேயே சிக்ஸ் ஆகிடுச்சு வீட்டிலே. நானும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். சரி பாய். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கிருஷ்ணா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச உள்ளவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ஒரு இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் டூ அது வந்து போட போகிறோம். இன்டர்நெட் கஃபே ஒன்னோட பார்ட் டூ வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். பாய். அதுக்கப்புறம் கமெண்டே வர மாட்டேது. அதான் நான் என்ன வீடியோ போடுறது, என்ன கேமிங் வீடியோ போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பாய்.